வணக்கம் பாலமுருகன். மண்டியிட்ட மானம் வீழ்ந்துவிட்ட வீரம். நாம் தமிழர் தம்பிகளுக்கு தருமபுரி மாவட்டத்துல செம்மையா மண்டகப்படி கொடுத்துருக்குறாங்க.
6 பேர்.
அதுல அவங்க இடும்பாவனம் கார்த்திக், அதாவது பொதுச் செயலாளர், அதாவது தகவல் துறையில மிகப்பெரிய அளவிற்கு நாம் தமிழர் கொள்கையை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்திக் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. என்ன விட்டிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, வன்முறையாளர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது என்னங்கடா வன்முறையாளர்கள்? உனக்கும் அங்க நடந்திருக்கக்கூடிய சண்டை யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, மாங்கனிக்கும் தான் பயங்கர சண்டை, பாமகவுக்கும் இந்த நாம் தமிழருக்கும் தான் சண்டை. சண்டையெல்லாம் மண்டையை போட்டு உடச்சு விட்டானுங்க. இப்ப எல்லாமே ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி தான்.
வாங்கம்மா. வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்க மறுப்பின்றாரு சரியா வாய.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வன்முறையை கையில் எடுப்பது என்பது மிகுந்த கேவலமான ஒரு விஷயம். விஷயம் இல்லாதவன் தான் வினைக்கு உரிய அந்த வன்முறையை கையில் எடுப்பாங்கிறதுக்கான உதாரணம் தான் இவங்க ரெண்டுத்துக்குள்ள ஏற்படக்கூடிய சண்டை. அதாவது இந்த நாம் தமிழர் எங்க போனாலும் வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டானுங்க. அவங்களுடைய கொள்கை நாதமே 14 வருஷமா வாய அடுத்தவனை சூட கிளப்புற விஷயம்தான். அடுத்தவனை கொம்பு ஏற்றி விட்டு சீவு விட்டு அடுத்தவன்கிட்ட இருந்து மிகப்பெரிய அளவுக்கு வினையை உருவாக்கக்கூடிய வேலையை தான் அவனுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பானுங்க.
அப்படி போடா, நிமிந்து போடா.
போலடா.
அப்புறம் ஏன் அப்படி இருக்க?
இல்ல, அது செஸ் கிளாஸ் போட்டேன், அதாவது கை ஆட்டோமேட்டிக்கா பின்னாடி இப்படி போயிடுச்சு.
சரி, அப்படியா? எப்படி அப்படி போகும்? என்னடா டிஷர்ட்லாம் ஒரு மாதிரி தூக்கிக்கிச்சு,
அது ஆர்ம்ஸ் கிளாஸ் போட்டது உருண்டுக்குச்சுடா மேல, அது உருண்டுட்டு மேல போயிடுச்சுடா.
ஏது அதுவே உருண்டுக்குச்சா?
நாமும் இது ஒரு அல்லு செல்ற பசங்க, சரி போய் தொலைங்க சனின்னு சொல்லிட்டு நாமெல்லாம் கண்டுக்காம இருந்தோம். ஆனா அரசியல்லையே நாங்களும் உங்களை விட ஒன்றும் குறைச்சல்லாம் கிடையாதுன்னு பழம் தின்னு கொட்டை போட்ட ஆளுக தான் இந்த பாமகக்காரங்க. அங்க போயிட்டு இவனுங்களுடைய ஜம்பத்தை காட்டவும் அவங்க நல்லா வச்சு சம்பவம் செஞ்சு விட்டுருக்காங்க. இப்போ நாம் தமிழர்ல இருக்கிறவங்க ஒரு 6-7 பேர் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. இந்த இடத்துல நாங்க என்ன சொல்ல வரோம் கேட்டீங்கன்னா, ஒரு பங்காளி இந்த நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய தம்பிகள் அத்தனை பேருமே நம்மளுடைய தம்பிகள் தான். அவனுங்கெல்லாம் வானத்துல இருந்து இறங்கி கீழே குதிச்சவங்க கிடையாது. அத்தனை பேரும் நம்மளுடைய மாமன் மச்சான் வீட்டுல இருக்கிறவன், அண்ணன் தம்பி வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா பசங்களும் நம்மளுடைய தம்பிகள் தான். அதே மாதிரி இந்த பாமகன்னு சொல்லக்கூடிய அந்த உறவுகள் அனைத்துமே நம்மளுடைய தமிழ் சொந்தங்கள் தான். ஆனா சேருவார் இடம்னு ஒண்ணு இருக்கு. அந்த சேருவார் இடம் தான் இன்னைக்கு இவனுக்கு ரெண்டு பேரும் மண்டையை உடச்சுக்கிட்டதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, நாம ஆரம்பத்துல இருந்தே சொல்றோம், கொள்கை வழி அரசியல், கொள்கை வழி தேசியம், கொள்கை வழி பொது தொண்டு, இதுதான் நம்ம சொல்லக்கூடியது. நம்மளுடைய கொள்கைக்கு எதிராக இருப்பது ஆரிய கோட்பாடு. ஆகையால எந்த காரணத்தை கொண்டும் பார்ப்பான் சகவாசம் வச்சா உங்களுக்கு சர்வமும் நாசம் அப்படிங்கிறதான் இந்த 2000 கால வருடத்தின் வரலாறு. இவங்க எல்லாருமே எலும்பு பொறுக்குவதற்காக வெக்கமே இல்லாமல் அரசியல்ல கேடுகெட்ட பிழைப்புவாதத்திற்காக அவனுடைய பார்ப்பானுடைய அவன் இதை வாங்கி வாங்கி குடிக்கிறதுக்கு மாத்தி மாத்தி இந்த திராவிட கும்பல்கள் எல்லாமே போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுல ரெண்டு அணுகுமுறைக்கு வெளியில தெரிகிற மாதிரி ஒரு அணுகுமுறை, யாருக்குமே தெரியாத கல்லடி உள்ளடி அணுகுமுறை. இந்த வெளியில தெரியக்கூடிய அணுகுமுறைங்கிறது பாமகவுடைய அரசியல் நிலைப்பாடு ஒரு இடத்துல கூட இருக்காது. அதற்கு இதை எதை தின்றால் நமக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும், எதுக்கு என்ன வேலை பண்ணினா நமக்கு எம்பி சீட்டு கிடைக்கும், இவ்வளவுதான். இது பாமகவின் நிலைப்பாடு மட்டும் கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய அரசியலின் நிலைப்பாடே அதுதான். அதனால அவங்க நேரடியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாபெரும் கட்சின்னு சொல்லக்கூடிய இரண்டு கட்சி திமுக அதிமுகவுடைய தொடர்ச்சியா பயணம் மாறி மாறி செஞ்சு இன்னைக்கு இரண்டு கிட்டையுமே தன்னுடைய கொள்கை அம்பலமாய் போய் நிற்கின்ற காரணத்தினால போய் வழக்கம் போல நம்மளுடைய இன எதிர்கிட்ட போய் நம்ம சரண்டர் ஆயிடுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு போய் மாம்பழத்தை தூக்கிட்டு போய் மோடி கையில கொடுத்து அங்க எல்லாருமே குப்புற கவர்ந்த கதையா அங்க வந்து அவங்க சரண்டர் ஆகி இன்னைக்கு அரசியல் ரீதியாக பாமக அம்பலப்பட்டு போய் நிற்கிறது ஒரு விஷயம். இதுல நாம் தமிழர் கட்சிங்கிறவங்க தான் இருக்கிறதுலே டேஞ்சரானவங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் தமிழ் தேசியத்தை கையில் எடுத்துக்கொண்டு தமிழர்களுக்காகவே பாடுபடுகின்ற மாதிரி நடித்து கொண்டு தமிழர்களுடைய முதுகில் குத்தக்கூடிய வேலையை தெளிவாக இங்கே அவனது அந்த தலைமையை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிக்கூடிய இந்த சீமான் 14 ஆண்டுகளாக செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த கேடுகெட்ட வேலையை இந்த தம்பிகள் இருக்காங்க பாத்தீங்கன்னா, அவங்க தொடர்ச்சியா, அதாவது அவன் 10 அடிக்கு சவுண்டு கொடுத்தாலும் இவன் இன்னைக்கு 20 அடிக்கு சவுண்டு கொடுக்கறது. புலியை விட புலி வேஷம் போட்டவன் மிக அதிகமாக தாண்டுவான் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் ரொம்ப அதிகமான எச்ச பேச்சுக்களை இவனுக்கு பேசிக்கிட்டு இருக்கும் போது அது எங்கே ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, அரசியல் ரீதியான மோதல்ல வன்முறையா தான் வெடிக்கும். பெரிய அளவுக்கு வைக்க போற ஒண்ணு இருக்குன்னு கேட்டா வைக்க போறதுக்கு பக்கத்துல தேவையில்லாம தீக்குச்சியை ஒருத்தன் பொருத்தி பொருத்திக்கிட்டே இருந்தானே இது புத்திசாலிக்குரிய ஒரு வேலையா? நான் அப்படித்தான்டா வைக்க போற, நீ ஏன்டா வைக்க போற, நீ அங்க வச்சுன்னு கேட்டா நான் இப்படித்தான்டா தீக்குச்சியை பொருத்தி வேணா. இதெல்லாம் நல்ல பேச்சுக்கு நல்ல பழக்கத்துக்குரிய அணுகுமுறை கிடையவே கிடையாது. கடைசியில் அது எங்க போய் முடியும் கேட்டீங்கன்னா, இங்க வந்துகிட்டு இந்த மண்டையை உடைக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் முடியும். இப்ப எல்லா பேரும் போய் ஆஸ்பத்திரியில படுத்திருக்கானுங்க. இப்போ இவனுக்கு மேடையில முழங்கு முழங்குன்னு முழங்கினாங்க தெரியுமா, நான் ஒரு ஆம்பளை ஈனசாதிக்கு பிறந்தவன் கிடையாது, உங்க நீ ஒரு ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் அப்பப்பா இவனுக்கு பேசக்கூடிய பேச்சு, அதுவும் சீமானுடைய பேச்சுலாம் காது குடுக்க முடியாது, அவ்வளவு கேடுகெட்ட பேச்ச வீச்சு வீச்சா பேசுவான்ல. ஒரு நாள் என் கையில ஆட்சி சிக்கட்டும், உங்க எல்லாத்துக்கும் பச்சை மட்டை வைத்து என்னடான்னு சொல்லிட்டு பேசினால இவனுங்களுடைய வீரம் எந்த அளவுக்கு வீரமானவங்கிறது ரெண்டு விஷயத்துல நம்ம பார்த்தோம். வளசர வாச பக்கத்துல இவன் போட்டிருக்கக்கூடிய போனு எவ்வளவுக்கு எவ்வளவு கோழையிலும் கடைந்தெடுத்த கேடுகட்ட கோழை சீமானுங்கிறதுக்கான அந்த ஆடியோ பதிவு அது. அதே மாதிரி அவனுடைய வழித்தோன்றலா இருக்கக்கூடிய இந்த இடும்பாவனம் கார்த்தி எங்களை வந்துகிட்டு பாமக காரன் அடிச்சு போட்டான், திமுக அந்த பிஜேபி பாமக இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் எங்களை போட்டு அடிச்சு போட்டாங்க. அவங்க மேல வந்துகிட்டு வந்து இது பண்ணுங்க, அவங்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி இவன் வந்து யோக்கியன் என்ன பண்ணிருக்கணும், அடிச்சவன் பேரை சொல்லணும், அந்த கட்சியை சொல்லணும், அவன் எவன் கூட கூட்டணி வச்சிருந்தான் அவனை சொல்லணும், என்ன காரணத்துக்காக எங்கள்கிட்ட மோதல் நடந்துச்சுங்கிறத யோக்கியன் சொல்லணுமா வேணாமா? வன்முறையாளர்கள் மீது நடவடிக்கையா? எப்பேற்பட்ட வீரம் பார்த்தீங்களா? எப்பேற்பட்ட வீரம் இவனுக்கு வந்து அந்த பாமகங்கிற லேபிளையும் அந்த பிஜேபிங்கிற அந்த ஐடியாலஜியோட நேமை சேர்த்து போட்டானா பொட்டணி செவுள் சட்டா வந்து சீமானுக்கு விழுந்திருக்கும். ஏண்டா அவங்க ஏதோ அடிச்சுக்குவாங்க, நல்லா புடுங்கிறதுக்கா நீங்க போய் அங்க போய் உட்காந்துக்கிட்டு நீங்க போய் சண்டை போட்டீங்கன்னு சொல்லி இங்க முதலாளி இவர் செருப்பை கட்டி அடிச்சு போடுவாருங்கிற பயத்துலதான் வன்முறையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணுமா? வன்முறை எல்லாத்துட்டும் தான்டா இருக்குது. உங்களுடைய சிந்தனையே வன்முறை தான், உங்களுடைய பேச்சு வன்முறை, உங்களுடைய ஒட்டுமொத்த செயல் வன்முறை, உங்களுடைய அணுகுமுறையே கேவலமான ஒரு வன்முறை தான். அப்போ வன்முறையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னா ஒட்டு மொத்தமா உங்க கட்சியவே முதல்ல கழிக்கணும், கழிச்சு விடணும், முதல்ல கலைச்சு விடணும். அப்படி இருக்கும்போது அப்ப வன்முறையாளர்னா வன்முறையை வந்துகிட்டு பேசாம அமைதியா உட்கார்ந்துருக்கிறது கிடையாது. வம்மத்தோட சிந்திக்கிறீங்க பாத்தீங்கல்ல, அந்த வம்மத்தோட சிந்திக்கிறதே மிகப்பெரிய வன்முறை தான். அந்த வன்முறை உடைய கும்பல் தான் இங்க இருக்கக்கூடிய RSS பிஜேபியும். அவன் யாரு? பகையாளி, தமிழ் இனத்தின் திராவிட இனத்தின் பகையாளி. பங்காளிங்கிறது வேற. இன்னைக்கு அடிச்சுக்குவான், நாளைக்கு காலையில மாமன் மச்சான் அண்ணன் தம்பின்னு கூடிக்குவான். ஆனா பகையாளி எந்த காலகட்டத்திலையும் கூடவே மாட்டான், கூடவே கூடாது. ஏன் என்று கேட்டால் அவன் வேறு, நாம் வேறு. அவன் இனத்தால் வேறு வேறு, அவன் ஆரியன். ஆரியனுடைய சிந்தனை என்னன்னு கேட்டா ஆண்டான் அடிமை. என்னைய வந்து நீ அடிமையாவே தான் வச்சிருப்பேன்னு சொன்னா உன்னைய நான் காலத்துக்கும் எதிர்த்து கொண்டுதான் இருப்பேங்கிறதா நம்மளுடைய கோட்பாடு. அவன் கிட்ட போய் அவன் ரெண்டு எலும்பு துண்டு போடுறாங்கிற காரணத்துக்காக அவனை வட்ட வாங்கி கழுவி குடிச்சுக்கிட்டு இங்கே வந்துகிட்டு பம்மாத்து வேலை அடிச்சுக்கிட்டு இருக்கேன்னா அவன் விரித்த வலையில நீ விழுவேங்கிறதுக்கு ரிவெஞ்சுங்கிறது வட்டம்ங்கிறது வந்து ரொம்ப எளிமையானது, சுத்தி சுத்தி தான் வரும். இன்னைக்கு வாங்கியிருக்கக்கூடிய இந்த பொதுப்படையான மாத்துல இன்னைக்கு சீமான் தப்பிச்சிருக்கலாம். ஆனா கேடு கெட்டு போன நம் தமிழ் சொந்தங்கள், நம்ம தம்பிகளும் நம்மளுடைய அண்ணன்களும் போய்கிட்டு இவனுங்கள்ட்ட வீணா அடி வாங்கி சாகுறானுங்களே நினைக்கும் போதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. காவல்துறை இந்த இந்த என்ன சொல்றது, இந்த வன்முறையாளர்கள் அப்படிங்கிறத விட யாரு அந்த இடத்துல வந்துகிட்டு வன்முறை தூண்டினாங்களோ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணுங்கிறது நம்மளது பணிவான வேண்டுகோள்.
ஆரம்பிக்கலாங்களா?